யார் யார் என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்களோ அவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைசர், நீண்ட நாள் ஒரு தொடர்பு உள்ளவங்க எல்லாருக்கும் இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக 100க்கு 100% ஆசீர்வாதம் செய்வார். எப்படி அப்படின்னா, கொஞ்சம் அறுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க, உதாரணத்தோடு சொல்கிறேன். ஒரு வேலைக்காரன்ட்ட ஒரு தார், ஒரு தார் வாழை மரத்தில் உள்ள தாரை எடுத்து மலையில் உள்ள கொண்டு இந்த கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு முதலாளி சொல்கிறார். இந்த வேலைக்காரன் போய்கிட்டு இருக்கும்போது அது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இந்த பாயிண்ட்டு எந்த அடிப்படையில் உங்களுக்கு ஈசன் வந்து உங்களுக்கு அருள் புரிய போகிறாரு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்லணும்ல, அதுக்காக சொல்கிறேன். இவர் போகிற வழியில் அந்த வேலைக்காரருக்கு பசி எடுத்த உடனே ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டு விட்டார். சாப்பிட்டுவிட்டு அங்கே கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வர்றார். அப்போ இங்கே வந்து விசாரிக்கிறார், இந்த மாதிரி எத்தனை பழம் வந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ இவங்க 2 பழம் குறைச்சி சொல்கிறாங்க. அப்போ இவர் வேலைக்காரனை கூப்பிட்டு அடிக்கிறார், என்ன பண்ண அப்படின்ட்டு. இந்த கவுண்டமணி செந்தில்மாலு எங்கடா அந்த 2 பழங்கிறது மாதிரி கேட்டிருக்கார். ஐயா நான் பசியில் நான் சாப்பிட்டுவிட்டேன்னு சொல்ல அடிச்சு விட்டார். ஏண்டா இறைவனுக்கு, நல்லா கவனமாக கேளுங்க, இறைவனுக்கு கொடுத்ததை நீ ஏன்டா சாப்பிட்ட அப்படின்னு அடிச்சு விட்டார். அன்னைக்கு நைட்டு கனவுல இதுவரை எத்தனையோ தடவை இவர் கொடுத்துருக்காரு இறைவனுக்கு, அப்பெல்லாம் சொல்லலை அசிரியா. இவர் கனவுல வந்து என்ன சொல்றாரு, இறைவன் நீ அனுப்பிய 2 வாழைப்பழம் எனக்கு கிடைத்தது அப்படின்னு. அப்ப அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சான். அப்ப அந்த வேலைக்காரன் காலில் விழுந்து என்னை மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு கேட்டாராம். எதுக்கு சொல்றேன்னா, ஏதோ ஒரு வழியில தெரியாமல் செய்த ஒரு புண்ணியம் ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். அந்த மாதிரி யார் யார் என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குறீங்களோ அவங்க மூலியமா 2.25 வருஷத்துல எனக்கு கிடைச்ச வருமானம் $100. அது இன்னைக்கு தான் எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் கைக்கு வரல, அப்ளிகேஷன் போட போறேன். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க மாசத்துக்கு 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிறேன் அப்படி இப்படின்னு. அதுக்கெல்லாம் வேலை இல்லை. என் முகத்தை பார்த்தா யாராவது பார்ப்பாங்களா, தள்ளி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்க்கறது ஏதோ என்னடா வித்தியாசமா சொல்றேன் அப்படின்னு பார்த்ததனுடைய பலன் 2.25 வருஷம் கழிச்சு எனக்கு இந்த $100 கிடைச்சிருக்கு. அப்ப நான் ஆரம்பத்தில் என்ன நினைச்சேன், எனக்கு கிடைக்கிற காசுல நல்லா கவனமா கேளுங்க, எந்த அடிப்படையில உங்களுக்கு இறைவன் அருள் புரிய போறாருன்னு. எனக்கு கிடைக்கிற காசுல 10% நான் சிவன் கோயிலுக்கு, எங்க ஊர்ல உள்ள சிவன் கோயிலுக்கு நான் வந்து பிரதோஷத்தன்னைக்கு, நல்லா கவனமா கேளுங்க, பிரதோஷத்தன்னைக்கு நான் வந்து கேசரி கிண்டி மக்களுக்கு விநியோகம் பண்ணணும் அப்படின்னு நேர்ந்துக்கிட்டேன். அந்த அடிப்படையில உங்களுடைய காசு, நல்லா பாருங்க, உங்களுடைய காசு அந்த சிவாலயத்துக்குள்ள போய் பக்தர்களுக்கு பிரசாதமாக போக போகுது. அப்போ நீங்கள் பார்த்ததுனால தானே எனக்கு வருது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்த ஒவ்வொரு வியூஸு, சப்போஸ் லைக் பண்ணுறவங்க ஒரு லட்சம் நெருக்கி 4-5 லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் தான் லைக் பண்ணியிருக்கிறது. இனிமேயாவது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்? முடிஞ்சா இந்த என்ன இடையில விளம்பரம் வர்றதுல நான் அவ்வளோ கூர்ந்து பார்க்கறதில்ல. இந்த விளம்பரத்தை நல்லா கவனமாக கேளுங்க. விளம்பரத்தை நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் கட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்னமும் கூடுதலாக கொஞ்சம் காசு கிடைக்கும். அப்போ கூடுதல் காசு உங்களுடைய காசுக்கு நீங்கள் பார்க்கறதுனால கிடைக்கிறது யாருக்கு போகுது? 10% இறைவனுக்கு போகுது. சரியா? அந்த ஏழை தொழிலாளி எப்படி 2 வாழைப்பழம் சாப்பிட்டது, நீ அனுப்பி எனக்கு 2 வாழைப்பழம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற காசு 10% பக்தர்களுக்கு அங்கே இறைவன் சன்னதியில் கொடுக்க போகிறோம். அப்போ அதை இறைவன் உங்களுக்கு நீங்கள் பார்த்ததுனால கிடைக்கக்கூடிய வருமானத்துக்கு உங்களுக்கு இறைவன், என்னுடைய இறைவன் சிவபெருமான் உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, வரம் சொல்ல முடியாது, பட் ஒரு அருள் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பாக கொடுப்பார். அந்த அடிப்படையில் யூடியூப் சேனல் யார் யார் என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்து லைக் பண்ணுறீங்களோ ஷேர் பண்ணுறீங்களோ, இனிமே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த கூடுதல் பலன், இந்த கூடுதல் எனக்கு வருமானத்தில் 10% நான் கொண்டு அந்த சிவாலயத்தில் கேசரிக்கு நான் கேசரி கொண்டு பக்தர்களுக்கு இனிப்பாக கொடுப்பேன். நான் கொடுக்குற இனிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் லைஃப் இனிமையாக மாறணும்னு வேண்டிக்கிறேன். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.